சாதாரண எந்த பெரிய பின்புலமும் இல்லாத ஒரு சாதாரண ஆசிரியர்களுக்கு தவ புதல்வனாக பிறந்து இந்த உயரத்தை சாதனைகளை அடைந்திருக்கிறார் என்றால் அவருடைய முயற்சி மட்டுமே. ஏன்னா தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எவ்வளவு நெருக்கடிகள், அவர்களை வளரவிடாமல் பண்றதுல நெருக்கடிகள், போராட்டங்கள் மற்ற சமூகத்தை விட நம்மளுக்கு கூடுதலாகவே இருக்கும். அதையே நம்ம தடைகளையே தாண்டி வெற்றி படைகளாக்கி மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் மிகவும் பெருமையாக இருக்கிறது. மருத்துவர் சொந்த ஊர் கெங்குவார்பட்டி திண்டுக்கல் மாவட்டமாக இருந்தாலும் இவருடைய தந்தையார் திரு திருமுகு சங்கிலி அரசு பள்ளி தலைமை ஆசிரியராக மதுரைக்கு அருகில் உள்ள அச்சம்பட்டியில் பணியாற்றி அப்பள்ளியில் ஓய்வு பெற்றார். நம் சமூகத்தின் முதல் முதலாக இவர் தமிழக நல்லாசிரியராக, இவருடைய தந்தையார் நல்லாசிரியராக தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றவர், மிகப்பெரிய பெருமைக்குரியவர், குடும்பத்திலிருந்து வந்தவர். அவ்வாறே இவரின் தாயார் திருமதி ஜெபபாக்கியம் அரசு பள்ளி ஆசிரியை பல விருதுகளை பெற்றிருக்கிறார். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்கள். மருத்துவர் நாகேந்திரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் பட்டம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மேற்படிப்புக்காக லண்டன் சென்று பயின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, அனைவரும் நம்ம கைதட்டிய பாராட்டணும். ஏன்னா அந்த காலத்துல நம்ம லண்டன் சென்று படிப்பது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண காரியம் அல்ல. அதே மாதிரி அந்த காலத்துல நம்ம மெரிட்ல ஸ்டான்லியில செலக்ட் ஆகி படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண காரியம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவிற்கு திரும்பி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு மருத்துவர் தேவகி அம்மாவை திருமணம் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மதுரையில் ஜெபம் மருத்துவ மருத்துவமனையை தன் தனது தாயார் பெயரில் துவங்கி மக்களுக்காக மருத்துவ பணிகள் நாற்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளாக குடும்ப நல மருத்துவராக பணிய பணிபுரிந்து வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தேவகி ஸ்கேன் சென்டரை துவங்கினார். அதனை அடுத்து அடுத்த ஆண்டுகளில் மருத்துவமனையில் பல்வேறு மருத்துவ பிரிவுகளை துவங்கி பொதுமக்களிடமும் மற்றும் மருத்துவரிடமும் நல்ல பெயரை பெற்றார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏழை எளிய மக்களின் பயன்பாட்டிற்கு அரசு மருத்துவமனை கட்டணத்தை விட குறைவான கட்டணத்தில் சேவா ஸ்கேன், அனைவரும் கைதட்டலாம், சேவா ஸ்கேன் என்ற மையத்தை டி என் ட்ரஸ்ட் மூலமாக செயல்படுத்தினார். இவரது மருத்துவ சேவையின் பாராட்டி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேவகி புற்றுநோய் மருத்துவமனையை நமது மேனாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. இது சிறப்பு அம்சம்.
இந்தியாவின் தனியார் மருத்துவமனையை இந்திய ஜனாதிபதி அவர்கள் திறந்து வைப்பது திறந்து வைக்கப்பட்டது. மருத்துவ உலகில் தனக்கென ஒரு முத்திரையை வைத்தவர். மேலாள் ஜனாதிபதி கலாம் அவர்கள் தேவகி மருத்துவமனைக்கு மனமகிழ்ச்சியுடன் மூன்று முறை விஜயம் செய்து பாராட்டி இருக்கிறார்கள். அதோட திட்டங்களை பல திட்டங்களையும் தொடர்ந்து வைத்திருக்கிறார்கள். இது யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு, சிறப்பு. இதோடு இல்லாமல் வாழ்ந்த மற்றும் படித்த ஊருக்கு நன்றி கடனாக மதுரைக்கு அருகே தான் படித்து வளர்ந்த ஊரான அச்சம்பட்டி கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமத்திற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து இந்தியாவின் சிறந்த கிராமம் என்ற விருதினை பாரத பிரதமர் அவர்களால் பெற்றுக் கொடுத்துள்ளார். மிக சிறப்பானது ஒரு பங்களிப்பு. மதுரையில் ஐநூறு கழிப்பறைகள் ஸ்வச் பாரத் திட்டத்தின் இணைந்து கட்டி கொடுத்துள்ளார். வருடந்தோறும் ஐம்பது அரசு பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு செலவு, நோட்டு புத்தகங்கள் வழங்குதல், அரசு மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்கள் வழங்குதல் மட்டுமல்லாமல் நமது தேவேந்திரகுல மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தாராளமாக செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு மணிமகுடமாக விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள். தமிழக அரசு விருதுகள் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் சிறந்த மருத்துவ சேவைக்கான விருதுகளை கடந்த பதினெட்டு வருடங்களாக தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார். தமிழக அரசின் விருதுகள், தமிழக முதல்வர் விருது, தமிழக ஆளுநரின் விருதுகள் மூன்று முறை. கைதட்டி நம்ம வரவேற்கலாம், பாராட்டு சொல்லலாம். குடியரசுத் தலைவர்களின் பாராட்டுக்கள், பாரத பிரதமரின் பாராட்டுக்கள், தமிழக அரசின் சிறந்த மருத்துவர் விருது, தேசிய மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சிறந்த மருத்துவர் விருது, டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சிறந்த மருத்துவர் விருது, இந்திய மருத்துவ ஆணையத்தின் சிறந்த மருத்துவர் விருது, தமிழக தமிழ்நாடு மருத்துவ சங்கத்தின் சிறந்த மருத்துவர் விருது. ஏன்னா விருதுகளாலே விருதுகளே விருதுகளே இதுக்கு பெருமை, இவர்களால் விருதுகளுக்கு பெருமை. சிறந்த சேவைக்கான விருதுகள் பல்வேறு அமைப்புகளிடமிருந்து முன்னூறுக்கும் அதிகமாக சேவை விருதுகளை பெற்றிருக்கிறார். தாராளமாக மிகப்பெரிய விருதுகள், விருதுகளின் மனிதர் என்றே சொல்லலாம், விருதுகளின் மருத்துவர் என்றே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது. நமது சமூக பணிகள், மருத்துவ பணி, விருதுகள் மூலம், மருத்துவ பணியின் மூலமாக விருதுகள், விருதுகள் மூலமாக மருத்துவர் ஐயாவுக்கு பெருமை.
மைக் வச்சிருக்கேன். சும்மா கம்பியை வச்சு கட்டி வச்சு அவ்வளோ பெரிய இதில் விட்டுருங்க. நீங்கள் கை மைக்கில் ஹேண்ட் மைக்கிலே பேசு.
அதோடு நம்ம
மைக் ஆன் பண்ணு. ஆ
அதோடு நம்ம சமூக பணி மருத்துவரையா அவர்கள் மதுரை மருதங்குளத்தில் உள்ள நம்ம தேவேந்திர திருமண மண்டபம் கட்டுவதற்கு தாராளமாக பொருளுதவி செய்திருக்கிறார்.
ஆ கரெக்டாக.
அத்தோடு மதுரை சம்பக்குடியில் நமது உறவுகள் மாணவ மாணவிகள் தங்கி இலவசமாக கல்வி பயில போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இயங்கி வரும் மதுரை மீனாட்சி ஐஏஎஸ் அகாடமிக்கு தாராளமாக பொருளுதவி செய்திருக்கிறார். அடுத்தபடியாக சென்னை தாம்பரத்தில் கட்டி முடிக்கப்பட்டு இருக்கும் தேவேந்திர திருமண மண்டபத்திற்கு கட்டுமானத்திற்கு தேவையான பொருளாதார உதவி செய்திருக்கின்றார். வருடந்தோறும் ஐம்பது தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவர்களின் பள்ளி மற்றும் கல்லூரி கட்டணங்களை செலுத்தி வருகிறார். இதற்கு எல்லாம் பெரிய மனசு இருக்க வேண்டும். அதுவும் இன்றைய மருத்துவ உலகில் அல்லும் பகலும் அயராத உழைத்து வருகின்ற நமது மருத்துவர் அவர்களுக்கு மருத்துவர் தேவகி அம்மா மிகவும் உறுதுணையாக இருக்கிறார்கள். ஏன்னா வீட்டுக்காரம்மா சப்போர்ட் இல்லைன்னா எந்த உதவியும் செய்ய முடியாது, எந்த பொருளாதார உதவியும் எதுவுமே மூவ் ஆகாது. எல்லாருக்குமே தெரியும். அவருடைய தாராள குணம் இவர்களுக்கு மிகவும் சப்போர்ட்டிவாக இருந்ததினால் இவ்வளவு இமாலய உயரத்தை தொ- தொட்டிருக்கிறார். அத்தோடு இவர்களுக்கு இரு மகன்கள், ஆஹ், மருத்துவர் நவீன் எம்டி ஆர்டி, தென் இரண்டாவது ம மகன் மருத்துவர் ஜெய் பிரவீன் ஜெனரல் மெடிசன். இதற்கு மணிமகுடமாக மருமகள்கள் ஆ- மருமகள் ஆல்சோ they are doctors. மருத்துவர் கார்த்திகா நந்தினி எம்டி, மருத்துவர் தியா பிரவீன் எம்டி. இவர்கள் இவர்களைப் போல இவர்களும் இவர்களைப் போல சிறப்பு மருத்துவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சமூக அக்கறையோடு. தந்தையை போலவே பல்வேறு மருத்துவ பட்டங்கள், விருதுகள் மற்றும் தேசிய அளவில் பாராட்டுகள் பெற வேண்டும் என இக்குலா இ- இவ்விழா குழுவினர் சார்பாக வாழ்த்துகின்றோம். இறுதியாக மருத்துவர் சா நாகேந்திரன் அவர்கள் புற்றுநோய் ஆர ஆய்வின் உலகத்தின் சிறந்த மருத்துவர் ஆக வர வாழ்த்துகின்றோம். இந்த பாராட்டுகள் மூலமாக பாராட்டுகின்றோம். அத்தோடு இன்றைய பாராட்டுகள் நோக்கமே என்ற ஆட்சி மன்ற குழு, இது யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு சிறப்பு. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தில் ஆட்சி மன்ற குழுவாக இவ்வளவு விருதுகளெல்லாம் பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த மருத்துவர், நெறியாளர், கல்வியாளர் இவர்களுக்கு இவ்வளவு சிறப்புகளோடு ஆட்சி மன்ற குழுவின் மணிமண்டபமாக அமைந்திருப்பது இந்த குழுவின் வாய்ப்பு. ஆஹ் இந்த இப்பதான் சார் சொன்னாங்க, மருத்துவர் ஐயா இந்த நிக இது மூலமாக நிறைய வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த இது இப்பொழுது நம்ம பாராட்டுகளை தெரிவித்தாக வேண்டும். ஸோ இத்தோடு இந்த ஆட்சி மன்ற குழுவில் சிறப்பாக மேலும் மேலும் வளர வாழ்த்தி நன்றி கூறி அமைகின்றேன்.
அது நி அது நிற்காது, வெயிட் இருக்குது அதில்.
நன்றி. அடுத்து.